தூத்துக்குடி மாவட்டத்தில் பாசன நீரோட்டத்தை பாதித்த கால்வாய் அமலச்செடிகள் அகற்றப்பட்டன. விவசாயிகளின் கோரிக்கையை ஏற்று முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதன் தனது சொந்த செலவில் பணிகளை தொடங்கினார். கடந்த சில நாட்களாக தூத்துக்குடி மற்றும் சுற்றுப்புறங்களில் தொடர்ச்சியாக பெய்த மழையால் ஸ்ரீவைகுண்டம் அருகில் உள்ள ஏரல் பெருங்குளம், சிவகலை குளம் உள்ளிட்ட நீர்நிலைகளில் நீர் நிறைந்து விவசாய பாசனத்திற்காக வெளியேற்றப்பட்டது. ஆனால் ஏற்கனவே மழை நீரில் வாழைத் தோட்டங்கள் மூழ்கிய நிலையில் நீர் வெளிச்செல்ல முடியாமல் அழுகும் நிலை ஏற்பட்டது. இதற்கு காரணமாக பாசன கால்வாய்களில் நீர் ஓட்டத்தையே தடுக்கும் விதமாக அமலச் செடிகள் மிக அதிகமாக பரவி ஆக்கிரமித்திருந்தது. இந்த அவசர சூழ்நிலையை எதிர்கொண்ட மங்களக்குறிச்சி, பெருங்குளம் மற்றும் வாழை விவசாய சங்கத்தின் பிரதிநிதிகள் கூட்டாக சந்தித்து அதிமுக முன்னாள் அமைச்சர் எஸ் பி சண்முகநாதனிடம் தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். விவசாயிகளின் பிரச்சனையை கவனமாக கேட்ட அமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். அதனைத் தொடர்ந்து தனது சொந்த செலவில் ஜேசிபி இயந்திரங்களை நியமித்து ஏரல், ஸ்ரீ வைகுண்டம் பகுதிகளை இணைக்கும் பாசன கால்வாய்களில் பரவியிருந்த அமலச் செடிகளை முழுமையாக அகற்றும் பணிகள் இன்று காலை துவக்கப்பட்டன. விவசாயிகள் நேரில் சென்று நன்றி தெரிவித்த நிலையில் இந்த நடவடிக்கை அப்பகுதி விவசாயிகளிடையே மிகுந்த வரவேற்பையும் மகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது. முன்னாள் அமைச்சர் மேலும் தெரிவித்ததாவது: பாசன நீர் தடையின்றி செல்லும் வகையில இத்தகைய பணிகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்படும். Tamilnadu Today செய்திகளுக்காக செய்தியாளர் முத்துவேல், ஏரல். செய்தி வாசிப்பாளர் ஆனந்தி.